மக்களே, இன்றைக்கி சின்ன போட்டில் பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க வஞ்சிர மீன் தாங்க வந்திருக்கு. அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா தூண்டில் மீன் தான். தூண்டில் மீனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்பம் மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மீன் எந்த அடியும் பட்டிருக்காது. ஸோ ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தூண்டில் மீன் வந்து வாங்குறதுக்கு போட்டி போட்டு வாங்குவாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா தூண்டில் மீனுக்கு எப்போதுமே ஒரு மவுஸ் இருக்க தான் செய்யும். அதுவும் வஞ்சிர மீன் பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போகும். வஞ்சிர மீன் வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் குறையும். கம்மியாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரை போகும் ஒரு கிலோ. அந்த அளவுக்கு வஞ்சிர மீனை போட்டி போட்டு வாங்க காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மி. ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிடுவாங்க. குழம்ப விட பார்த்தீங்கன்னா ஃப்ரைக்கு சூப்பராக இருக்கும். வஞ்சிர மீனோட டேஸ்ட்டான மீன் எக்கச்சக்கமாக கடலில் இருக்குது. இருந்தால் கூட இந்த வஞ்சிர மீனுக்குன்னு தனி மவுசு இருக்க தாங்க செய்யுது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மீனோட கண்ணு நல்லா ஒயிட்டாக இருக்குது. கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கல் மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் நல்ல விலைக்கு போகும். மொத்தமாக வந்து இதை வந்து மூணு வண்டி நிறைய எடுத்தோம். எடுத்து மூணையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏலத்தில் எடுத்து அப்படியே அனுப்பிச்சிட்டோம். உங்களுக்கு வஞ்சிர மீன் பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.